கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு என்றென்றும் மகிமை உண்டாவதாக. இந்நாளில் இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசினதான 7 வார்த்தைகளை குறித்து நாம் தியானித்துக் கொண்டு இருக்கிறோம். இதுவரைக்கும் ஒரு 3 வார்த்தைகளை குறித்து நாம் தியானித்தோம். இப்பொழுது இந்த 4வது வார்த்தைக்கு கடந்து செல்வதற்கு முன்பாக இந்த முதல் வார்த்தை அப்படிங்கிறது மன்னிப்பு, இரண்டாவது வார்த்தை ரட்சிப்பு, மூன்றாவது வார்த்தை பராமரிப்பு அல்லது பாதுகாப்பு. இந்த நான்காவது வார்த்தை ஒரு வித்தியாசமான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை ஒரு வெவ்வேறு இடங்களில் குறிப்பிடப்பட்டதான ஒரு வார்த்தை, வெவ்வேறு மொழியில் குறிப்பிடப்பட்டதான ஒரு வார்த்தை. நம்முடைய வேதாகமத்திலே 2 இடங்கள் அந்த வார்த்தை இருக்கிறது. எடுத்தவர்கள் வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம். மத்தேயு 27:46.
9ஆம் மணி நேரத்தில் இயேசு, ஏலி ஏலி லமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டுக் கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
அடுத்த ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம்.
9ஆம் மணி நேரத்திலே இயேசு, ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டுக் கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னைக் கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
இப்போ இந்த 2 இடங்கள்லயும் நம்ம பார்த்தோமானால் இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதுல இருக்கிறது ஏலி ஏலி லாமா சபக்தானி, அப்புறம் மார்க் எழுதின சுவிசேஷத்துல ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானி என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த மத்தேயு எபிரேய மொழியிலையும் இந்த மார்க் அரபி மொழியிலையும் குறிப்பிடப்பட்டிருக்குது. இப்போ இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல அதே 27ஆம் அதிகாரத்துல ஒரு 29ஆம் வசனத்துல இருந்து ஒரு 34ஆம் வசனம் வரைக்கும் நம்ம வாசிச்சு பார்த்தோமானால் அதுல இயேசு கிறிஸ்துவை எந்த விதத்துல அவங்க புண்படுத்தினாங்க, காயப்படுத்தினாங்க, அவருடைய வஸ்திரங்களை கழற்றினார்கள், முள்முடி சூட்டப்பட்டது, அவரை பரியாசம் பண்ணினார்கள், மத்தவனை ரட்சிக்க போனான் தன்னை தானே ரட்சித்துக் கொள்ளட்டும் அப்படிங்கிற ஒரு பரியாசம் பண்ணி அவரை எந்த அளவுக்கு துன்புறுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இவ்வளவு துன்புறுத்தலுக்கு உள்ள அவர் 2 விதமான வேதனைகளை எதிர்கொண்டார். ஒன்னு ஒரு உடல் அளவுல ஒரு வலி, இரண்டாவது மனதளவுல ஒரு வலி. இப்போ இந்த உடல் அளவுல ஒரு வலி அப்படிங்கறது இவ்வளவு துன்புறுத்தின ஒரு காரணத்தினால அவருக்கு ஒரு உடல் அளவுல ஒரு வலி இருந்தாலும் அந்த மனதளவுல உள்ள வலி எப்ப உண்டாச்சுன்னா நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் பிதாவுக்கும் குமாரனுக்கும் இடையில் ஒரு அந்த இருந்த அந்த உறவுல ஒரு பிளவு உண்டாகுது, பிளவு, ஒரு பிரிவினை உண்டாகுது. இப்ப அந்த பிரிவினை காரணத்துக்காக தான் இவர் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்ட்டு கதறுகிறாரு. இப்போ இந்த இடத்துல என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்ட்டு கிறிஸ்து எதுக்கு சொல்லணும்? எதுக்கு இவ்வளோ ஒரு மன உருக்கமான ஒரு வார்த்தையை சொல்லணும், இவ்வளோ பாடுகள் இருந்து விலக்கி செல்லணும்? அவர் கர்த்தருக்கு ஒரு நோக்கம், இதை சொல்றதுக்கு ஒரு நோக்கம் உண்டு கர்த்தருக்கு. அது என்னன்னா, இவ்வளோ பாடுகள் படுத்துறாங்களே அந்த சிலுவையில இவ்வளோ பாடுகள் படுத்தியும் இயேசு கிறிஸ்து வந்து இந்த இடத்துல இருந்து என்ன தேவன் வந்து என்னை விலக்கி மீட்டு செல்லணும், என்னை வந்து பாதுகாத்து கொள்ளணும், என்னை வந்து பார்த்துக்கிடணும் அப்படின்ட்டு எந்த ஒரு இதுவும் எதிர்பார்ப்பும் அவர்கிட்ட இல்லை. ஆனால் அவர் கதறினதற்கு ஒரு காரணம் என்னவென்றால் ஒரு பிரிவினை, பிதாவுக்கும் குமாரனுக்கும் இடையிலான அந்த ஒரு பிரிவினை தாங்க முடியாமல் அவர் கதறினார். இந்த ஒரு பிரிவினை இப்போ நமக்குனாலுமே சரி, பிரிவினை அப்படிங்கிறது ஒரு பிரியமில்லாத ஒரு சூழ்நிலை. நம்ம எல்லாருக்கும் யாருக்குமே அது பிடிக்காது. இப்போ நம்ம வீடுகள்லாம் ரொம்ப ஆசையாக வசனங்கள் எல்லாம் மாட்டுவோம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை அப்படின்ட்டு. இந்த வசனங்கள் மாற்றுறதுக்கு ஒரு முக்கிய நோக்கம் வந்து, நான் என்ன செஞ்சாலும் என் தேவன் என் கூடவே இருக்கணும், என் கூடவே இருக்கணும், நான் வந்து என்னை கைவிட்டுறக்கூடாது. கைவிடப்பட்ட சூழ்நிலை யாருக்கும் பிரியமில்லாத ஒரு சூழ்நிலையான காரணத்தினால இப்படி இருந்து. ஆனா தேவன் பிதா வந்து தன் சொந்த குமாரனை எதுக்கு கைவிடணும், எதற்காக கைவிடணும், இந்த எதற்காக கைவிட்டார்? அவங்க ரெண்டு பேரும் ஏன் பிரிஞ்சாங்க, அவங்களுக்குள்ள ஏன் ஒரு பிளவு உண்டாச்சு? இந்த பிளவுக்கு காரணம் நீங்களும் நானும் செய்த பாவம். நீங்களும் நானும் செய்த ஒரு பாவத்தின் காரணமாக பிதாவுக்கும் குமாரனுக்கும், ஒரு மகனுக்கும் தந்தைக்கும் இடையிலான அந்த ஒரு உறவுல வந்து ஒரு பிளவு உண்டாயிற்று. அவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், பிதாவை காண்கிறவன் என்னை காண்கிறான், நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம் அப்படின்ட்டு இருக்கிற இந்த நிலைமையில ஒரு பிரிவினை. இப்ப இயேசு கிறிஸ்து வந்து எந்த ஒரு பாவமும் பண்ணல, நம்முடைய பாவத்தின் நிமித்தம் அவர் பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணர். அப்படி இருந்த அந்த நிலையில, ஆனா இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்கன்னா அதுக்கு நீங்களும் நானும் காரணம். நீங்களும் நானும் செய்த அந்த ஒரு பாவத்தின் நிமித்தமாக அவர்களுக்கு உள்ள ஒரு பிரிவினை உண்டாச்சு. அந்த பிரிவினையின் வெளிப்பாடாக தான் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்ட்டு அவர் கதறுறாரு. இப்போ இந்த இயேசு கிறிஸ்து சிலுவையில எதற்காக 7 வார்த்தைகள் பேசணும்? எதுக்கு அது 6 வார்த்தைகள் இல்லை, எதுக்கு அது 8 வார்த்தைகளோ அல்லது எதுக்கு அது 10 வார்த்தைகளோ அல்ல? ஒரு காலத்துல என்னன்னா, ஒருவர் அறியாமையினால் பாவம் செய்கிறார் என்றார். இது வந்து நீங்க லேவியராகமம் 4ஆம் அதிகாரத்தை எடுத்து நீங்க வந்து வீட்டுக்கு போய் வாசிச்சு பாருங்க. ஒருவர் அறியாமையினால் பாவம் செய்கிறார் என்றார், அவர்களுக்கு வந்து பாவ நிவாரண பலி, பாவ நிவாரண பலி அப்படின்ட்டு ஒண்ணு கொடுக்கப்படுமாம். இப்ப அந்த பாவ நிவாரண பலி அப்படிங்கிறது வந்து என்னன்னா, நான் செய்த பாவத்தை வேற ஒரு மிருகத்தின் மேல் வைத்து அதை வந்து பலி கொடுப்பது. இப்போ அந்த மிருகம் வந்து காளை அல்லது ஒரு ஆட்டுக்குட்டியாக கூட இருக்கலாம். இப்போ அந்த பலி செலுத்தும் பொழுது என்ன பண்ணுவார்கள் என்றால், அவர் வந்து ஒரு பிரதான ஆசாரியன் உண்டு. இப்ப அந்த பிரதான ஆசாரியன் அந்த ஒரு மிருகத்தை பலி கொடுத்த பிற்பாடு அவர் வந்து அந்த ரத்தத்தை எடுத்து 7 முறை தெளிப்பார்களாம். இப்போ வந்து 7 முறை தெளிப்பதும் கர்த்தர் 7 வார்த்தைகள் பேசினதும் ஒரு நிழலாய் இருக்கிறது. அங்க வந்து பிரதான ஆசாரியன் 7 முறை தெளிப்பார். அதுக்கப்புறம் ஒரு பலி கொடுத்த பிற்பாடு இங்க நம்ம இயேசு கிறிஸ்து சிலுவையில பிரதான ஆசாரியனாக இருந்து 7 வார்த்தை பேசின அந்த 7 முறை தெளிக்கிறவரும் நம்ம இயேசு கிறிஸ்து தான். அப்புறம் பலியான ஆட்டுக்குட்டியும் நம் இயேசு கிறிஸ்துவாக தான் இருந்தார். இதெல்லாம் எதற்காக? நம் செய்த பாவத்தின் நிமித்தமாக. இப்போ நான் சொன்ன மாதிரி ரெண்டு விதமான ஒரு கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஒன்று உடல் ரீதியில, என்னோட ஒரு மன ரீதியில. சொந்த பிதா இடத்திலிருந்து ஒரு பிரிவினை உண்டாச்சு. நம் ஆண்டவராகிய தேவன் கைவிடுகிற தேவனா? யோசிச்சு பார்ப்போமே. நம்ம ஆண்டவராகிய தேவன் நம்ம கைவிடுகிற ஒரு தேவனா? எல்லாருக்கும் வசனம் தெரியும், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அந்த ஒரு வசனம் நம்ம மாற்றோம். ஆனால் சொந்த குமாரத்தின் விலகிற நிலைமை வந்துச்சுன்னா அதுக்கு காரணம் நீங்களும் நானும் செய்த ஒரு பாவம். இப்போ அந்த ஒரு பிரிவினை, அந்த ஒரு பிளவு எப்படி உண்டாயிற்று, எப்படி தெரியுது நமக்கு? எடுத்தவர்கள் வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம்.
6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று.
இப்போ இந்த 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரை பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. அந்தகாரம் என்றால் இருள், சரியா? இப்போ இந்த அந்தகாரம் உண்டானதுக்கு இது வந்து நம்ம செய்த ஒரு பாவத்தை நிமித்தமாக அங்க ஒரு அந்தகாரம் உண்டாகுது. There was darkness. இப்போ அந்த அந்தகாரம் வந்து எப்படின்னா, நம்ம செஞ்ச ஒரு பாவத்துக்காக நம்மளுடைய பாவம் இயேசு கிறிஸ்துவோட சிரசின் மேல் வைக்கப்பட்ட ஒரு காரணத்தினால அந்த இடத்துல ஒரு அந்தகாரம் உண்டாகுது. இப்போ இதே கர்த்தர் தான் ஆதியாகம புஸ்தகத்துல வெளிச்சத்தையும் அந்தகாரத்தையும் வெவ்வேறாக பிரித்தெடுத்த தேவன். ஆனா இந்த இடத்துல வந்து நம்முடைய பாவத்தின் நிமித்தம் அவரால் வந்து அந்த இருந்த அந்த 6ஆம் மணி நேரம் முதல் அந்த 9ஆம் மணி நேரம் வரை இருந்த அந்த ஒரு அந்தகாரத்தை அவரால் பிரித்து வைக்க முடியல. இவர் வந்து என் தேவன் வந்து சிருஷ்டிகர்த்தராக இருந்த தேவன் அந்த ஒரு அந்தகாரத்தை அவரால் முடியல. நம்முடைய பாவத்து நிமித்தமாக தன் பிள்ளைக்கும் தனக்கும் இடையில் உள்ள அந்தகாரத்தை பிரித்து வைக்க முடியாத ஒரு காரணத்தினால் இதை வந்து இயேசு உணர்கிறார். இயேசு உணர்ந்துதான் அவர் வந்து பேசின வார்த்தை, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். இப்போ நம்ம ஒரு பாவம் செய்கிறோம், தெரிந்து செய்கிறோம், தெரியாமல் செய்கிறோம், அறிந்து செய்கிறோம், அறியாமல் செய்கிறோம், துணிகரமாக செய்கிறோம். நம்ம வந்து யோசிக்க மாட்டோம். ஒரு பாவம் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம யோசிக்கிறது இல்லை. ஆனா நீங்க யோசிச்சு பார்க்கணும், நம்ம செஞ்ச பாவத்திற்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில வந்து அவ்வளவு பாடுகளை எதிர்கொண்டார். நான் செய்த ஒரு பாவத்திற்காக ஒவ்வொரு வாட்டியும் பாவம் செய்யும் பொழுது அந்த நாள் உண்டான ஒரு அந்தகாரத்திற்கு நானும் ஒரு பங்காக இருக்கிறேனே அப்படின்னு நினைக்கும் பொழுது அது எவ்வளவு ஒரு கொடிதான ஆக்கினைக்கு நம்ம எல்லாம் ஒரு பாத்திரவான்களாக இருக்கிறோம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அவர் இப்போ இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையில சொன்ன இந்த எல்லா வார்த்தையுமே எப்படிப்பட்டதான ஒரு வார்த்தை. நம்ம இந்த வார்த்தைகளை வந்து தியானிக்கிறதுக்காகவோ இல்லை அந்த கஷ்டத்தை வந்து அவர் உட்கொண்ட அந்த சோகத்தை பார்க்கிறதுக்காகவோ அந்த கஷ்டத்தை பார்க்கிறதுக்காகவோ அல்ல. அந்த வார்த்தை எனக்கு என்ன சொல்ல விரும்புகிறது, அந்த வார்த்தை என்னை என்ன செய்ய சொல்லுகிறது, நான் அந்த வார்த்தை மூலமாக நான் என்ன கற்றுக்கொண்டேன், இதுதான் அந்த வார்த்தையை நம்ம படிக்க வேண்டிய ஒரு முக்கிய காரணம்.
அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. கைவிடப்பட்ட நிலையில் நீங்க இருக்கீங்களா? நீங்க எல்லாரும் யோசிச்சு பார்ப்போமே, நம்ம ஒரு கைவிடப்பட்ட ஒரு நிலையில இருக்கிறோமா? நம்ம இருக்க வேண்டிய இடத்துல இயேசு கிறிஸ்து பலியானார். நம்ம பாவத்தின் நிமித்தம் அவர் பலியானார். நம்மளுடைய பாவம் அவர் சிரசின் மேல் வைக்கப்பட்டது. அந்த ஒரு காரணத்துக்காக பலியானார். அவர் நம்மை அவர் வந்து பேசின இந்த வார்த்தை வந்து எதற்காகனா, அவர் ஒரு கைவிடப்பட்ட நிலையில எதுக்கு நின்றார்னா, நம் கையை தூக்கி விடுவதற்காக அவர் ஒரு கைவிடப்பட்ட நிலையில் நின்றார். என் கரத்தையும் நம்மளுடைய கரத்தையும் பிதாவுடைய கரத்தையும் ஒன்றாக சேர்ப்பதற்கு அவர் ஒரு கைவிடப்பட்ட நிலையில் சிலுவையில் நின்றார். நம்முடைய கரத்தையும் வசனம் சொல்லுது, இமைப்பொழுதும் உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களினால் உன்னை சேர்த்துக் கொள்வேன். அதாவது அவருடைய கோபம் வந்து இமைப்பொழுதுதான். ஆனா நம்ம பண்ற ஒவ்வொரு பாவத்தையும் நம்ம வந்து யோசிக்கணும். நம்ம வந்து அந்த ஒரு அந்தகாரத்திற்கு நானும் ஒரு பங்காக இருக்கிறேனே அப்படின்ட்டு நம்ம யோசிச்சு பார்க்கணும். அந்த இமை பொழுது, ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ், அந்த இமை பொழுதுல வந்து அவர் வந்து நம்மளை கைவிடுகிற தேவன் அல்ல. நீங்களும் நானும் கைவிட்டுப்படக்கூட விடாத படிக்குதான் இயேசு வந்து அந்த நிலையில வந்து கைவிடப்பட்டார். அவர் பிதாவால கைவிடப்பட்டார். இயேசு கிறிஸ்து வந்து பாவம் இல்லாத ஒரு புனிதமான ஒரு புத்திரன். அவர் நம்மளுடைய பாவத்தின் நிமித்தம் நம்மளுடைய பாவம் எல்லாமே அவர் சிரசின் மேல் வைக்கப்பட்டு அந்த ஒரு இடத்துல வந்து ஒரு அந்தகாரம் உண்டாயிற்று. அந்த அந்தகாரத்தில் வந்து மகனுக்கும் ஒரு தகப்பனுக்கும் இருந்த ஒரு உறவுல வந்து ஒரு பிளவு உண்டாயிற்று, ஒரு அந்தகாரம் உண்டாயிற்று, ஒரு பிரிவினை உண்டாயிற்று. இந்த ஒரு பிரிவினை காரணமாக அந்த ஒரு தவிப்பின் வெளிப்பாடாக ஒரு கைவிடப்பட்ட சூழ்நிலையில் காணப்பட்ட தேவன் பேசிய இந்த ஒரு வார்த்தை தான் ஏலி ஏலி லாமா சபக்தானி. அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தம். அதுதான் இந்த நான்காம் வார்த்தை. ஆமென்.